அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MySQL-ஐயும் P H P-ஐயும் எப்படி கனெக்ட் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணி எப்படி ரெக்கார்ட்ஸாக நம்ம வந்து வியூ பண்ணுறது, அண்டு அதை H T M L Table-இல் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம எக்ஸாம் சர்வர் வந்து எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்த்தோம். அதனால் அந்த போன வீடியோவை நீங்கள் ஒரு டென் மினிட்ஸாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மட்டும்தான் இதை வந்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குறத அப்படியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து நீங்களே ஒர்க் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து P H P my அட்மினை முதல்ல நம்ம லான்ச் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்டார்ட்டில் போயிட்டு அதில் வந்து என்னது எக்ஸாம் கண்ட்ரோல் பேனல் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டார்ட் அண்டு இதில் அகெயின் ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துக்கணும். ஸோ கொடுத்த உடனே இது வந்து முதல்ல ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரன் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஜஸ்ட் என்ன செய்யணும், இதை வந்து மினிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் முதல் ஸ்டெப்பு. இதில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி டைப் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து P H P my admin அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, MySQL work பண்ணுறதுக்கான அந்த லிங்க் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் போயிட்டு என்ன இதில் சர்வர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, ஒன் டுவெண்ட்டி செவன் இருக்குல்ல, நீங்கள் அதை டேரெக்டாக நீங்கள் டைப் பண்ணி கூட நீங்கள் வந்து இதில் அது வந்து லான்ச் பண்ணிக்கலாம். One two one two zero dot zero dot one அப்படின்னு கொடுத்து என்டர் பண்ணாலும் இதே சேம் ஸ்க்ரீன் தான் ஓப்பன் ஆகும். ஒன்று லோக்கல் ஹோஸ்ட்னு கொடுங்க, அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி one two seven dot zero dot one அப்படின்னு கொடுத்து பாருங்கள். ஸோ இங்கே என்ன சர்வர் காட்டுதோ அந்த நம்பரை இங்கே டைப் பண்ணணும். ஸோ இது வந்து இது வந்து எப்படி P H P my admin வந்து நம்ம லான்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு Database ஐ கிரியேட் பண்ண போகிறோம். இதில் போயிட்டு நியூ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்ட பிறகு அதுக்கு வந்து Database நேம் கேட்கும். இதில் வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்காக my store அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து Database நேம் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கிரியேட் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து Database வந்து கிரியேட் ஆகும். நான் ரெண்டு தடவை கிளிக் பண்ணதுனால அந்த மாதிரி டூப்ளிகேட் அப்படின்னு காட்டிடுச்சு. ஸோ நீங்கள் நீங்கள் நார்மலாக பண்ணும்போது இந்த மாதிரி எரர் வராது. ஸோ my store அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Database கிரியேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா டேபிள் நேம் கேட்கும். இதில் டேரெக்டாகவே நான் டேபிள் நேம் கிரியேட் பண்ணுறேன். ப்ராடக்ட் ஐடி, ப்ராடக்ட் நேம் வரதுக்காக மொத்தம் ரெண்டு காலம் தான் கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிரியேட் அப்படின்னு கொடுக்கலாம். உங்களுக்கு எஸ்கியூஎல் கோடு தெரிஞ்சதுன்னா டேரெக்டாகவே எஸ்கியூஎல் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணிட்டு கூட நீங்கள் டேரெக்டாக டேபிள் கிரியேட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் போன வீடியோ முழுசாக பார்த்துட்டு தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ இப்போ ஐடி அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ஃபீல்டு நேம் கிரியேட் பண்ணுறோம். இதில் போயிட்டு என்ன செய்யறோம், இன்ட் இன்ட்னா இன் நம்பர் ஸ்டோர் பண்ணுறதுனால கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் கீழே என்ன செய்யணும்னா ப்ராடக்ட் நேம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ப்ராடக்ட் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து வேர் கேர் அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஏன்னா அதில் வந்து நேம் கொடுக்க போகிறதுனால வேர் கேர். ஸோ இதில் வந்து என்ன செய்யணும், ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த ஐடிக்கு நேர இந்த ஐடிக்கு நேர பார்த்தீங்கன்னா இந்த A underscore A underscore I auto இன்க்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க, அதை டிக் கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரெக்கார்டு இன்சர்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஐடி வந்து போட்டே வந்துடும். சரி, இப்போ வந்து நீங்கள் சேவ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இது வந்து ப்ரீவியூ எஸ்கியூஎல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரீவியூ காட்டும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து டேபிள் வந்து இப்போ கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் டேபிள் கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தடு. நீங்கள் டேரெக்டாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், எஸ்கியூஎல் யூஸ் பண்ணி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி மெத்தட்லையும் பண்ணலாம். இதில் ப்ரௌஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ரெக்கார்டு இன்சர்ட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு காட்டும். ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா அந்த டேபிள் எந்த ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெக்கார்டு இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் அப்படின்னு கொடுக்குறோம். கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் வேல்யூ கொடுக்க தேவையில்லை, இங்கே டேரெக்டாக ப்ராடக்ட் நேமை கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹமாம் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கோ அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதோடைய கொஸ்டின் எஸ்கியூஎல் கோட் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டும். ஜஸ்ட் நீங்கள் ப்ரௌஸ் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ அந்த ரெக்கார்டை உங்களுக்கு இன்சர்ட் ஆகிறது காட்டிடும். இப்போ அதே மாதிரி ரெண்டு மூணு ரெக்கார்டு இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா இன்சர்ட் அப்படின்னு கொடுங்க, அகைன் டூ அப்படின்னு கொடுங்க. ப்ராடக்ட் நேமை என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிந்தால் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நான் ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன், நீங்கள் கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும் உங்களுக்கு வந்து நம்பர் வந்து ஐடி வந்து ஸ்டோர் ஆகிடும். நீங்கள் பெரும்பாலும் ஐடி கொடுக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆட்டோ இன்க்ரிமெண்ட் கொடுத்ததுனால உங்களுக்கு டிஃபால்ட்டே வந்துடும். இப்போ ப்ரௌஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மூணு ரெக்கார்டு வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து இன்சர்ட் பண்ணக்கூடிய மெத்தடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு டேபிள் ஒரு Database கிரியேட் பண்ணி டேபிள் கிரியேட் பண்ணியாச்சு, அண்டு ரெக்கார்ட்ஸையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, நம்ம வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எப்படி வந்து MySQL connect பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உள்ள ஸ்டெப் தான் இது. ஸோ இதுதான் வந்து அதோடைய கோடு. இது என்ன செய்யுதுன்னா இதை நீங்கள் முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னது அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா முதல்ல PHP program வந்து ரன் பண்ணுறதுக்கு இது ஏற்கனவே சொன்னது தான். இந்த மாதிரி போட்டுக்கணும், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாலர் சிஎன் இது வந்து ஒரு வேரியபிள் ஈக்குவல் டு இதுதான் கமெண்ட்டு MySQLi underscore connect அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு ப்ராக்கெட்குள்ளே நீங்கள் மா நீ செட் பண்ண வேண்டியது மட்டும்தான், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதாவது என்ன அப்படின்னா ஸோ இது இந்த லோக்கல் ஹோஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா அந்த சர்வரோடைய ஐபி ஐ சர்வரோட நேமை தான் இங்கே நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஃபியூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டை நீங்கள் டிசைன் பண்ணுற டைமில் அதில் வந்து சர்வர் நேமே அவனே அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த சர்வர் நேமே இதுக்குள்ளே டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ரூட் அப்படிங்கிறது வந்து அந்த Database ஐ அக்சஸ் பண்ணுறதுக்கான யூசர் நேம் அப்படிங்கிறது தான் அந்த ரூட் அப்படிங்கிறது. இது என்ன பிளாங்காக இருக்குது அப்படின்னா இது பாஸ்வேர்டு. ஸோ பாஸ்வேர்டு வந்து நான் வந்து இது செட் பண்ணாததுனால நமக்கு இதில் பிளாங்காகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் my store அப்படிங்கிறது Database நேம். இதுதான் வந்து இதோடைய ஸ்ட்ரக்சர். ஸோ இப்போ இது நீங்கள் இது வந்து எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சிஎன்ல என்ன ஆகும் அப்படின்னா ட்ரூ அப்படின்னு சொல்லி ஸ்டோர் ஆகிடும். அப்படி ஏதாவது எரர் வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ஃபால்ஸ்ன்னு ஸ்டோர் ஆகும். ஸோ அப்போ அதை செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இஃப் அப்படின்னு போட்டு dollar C N equal to ஃபால்ஸ் அப்படின்னு கொடுத்துட்றோம். மூணு ஈக்குவல்ட்டுன்னு போட்டிருக்கோம். அதனால் கம்பல்சரியாக என்ன செய்யும் செக் பண்ணி பார்க்கும். அப்போது ஃபால்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கனெக்ஷன் ஃபெயில் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும், கனெக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வரும். இப்போ லைவாக காட்டுறேன். இப்போ என்ன செய்யறோம், நோட் பேட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கோடை இதில் டைப் பண்ணிடுறோம். டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா இப்போ பாருங்கள், அந்த லைனை அப்படியே நான் வந்து இங்கே காப்பி பண்ணி நான் பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக டைப் பண்ணாலும் சரி, அல்லது என்னோடய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோடு எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் டேரெக்டாக காப்பி பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபைலில் போயிட்டு என்ன செய்யுங்க, சேவ் அப்படின்னு போடுங்க. சேவில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ் இந்த ஹெச்டி டாக்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு நான் ஆல்ரெடி my லேப்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஒன்று அதுக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக ஃபைல் நேம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நியூ ஃபோல்டர் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், my store அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டரை வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன். சரியா? ஸோ நான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே இதிலிருந்து தான் நம்ம வந்து க நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இதில் போயிட்டு என்ன செய்யுங்க, connect D B sorry test test D B dot P H P அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், சேவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு ஸ்லாஷ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா நம்ம மை ஸ்டோர்னு ஃபோல்டர் நேம் இருக்கு இல்லையா, ஸோ my store அப்படின்னு my store அப்படின்னு கொடுத்துட்டு இந்த test D B dot P H P அப்படிங்கிறத ரன் பண்ணிங்கன்னா இங்கே என்ன ஆகிடும், கனெக்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். திருப்பி அந்த நோட் பேட் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பாருங்கள், மை ஸ்டோருக்கு பதிலாக my stores அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு நான் ரன் பண்ணுறேன். இப்போ நான் ரீலோட் பண்ணுறேன், என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து எரர் காட்டிடும். ஸோ இது அன்னோன் Database, Database இல் கனெக்ட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சரியான நேமை இதில் கொடுக்குறோம், மை ஸ்டோர்னு கொடுத்துட்டு திருப்பி இந்த பேஜை ரீலோட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கனெக்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த நம்பரை கூட கொடுக்கலாம். லோக்கல் ஹோஸ்ட்டுக்கு பதிலாக அந்த சர்வரோட ஐபி அட்ரஸை கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம அந்த லோக்கல் ஹோஸ்ட்டுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி கொடுத்துட்டு என்ன செய்யறேன், நான் வந்து சேவ் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ரீலோட் பண்ணிங்கன்னா இப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து எரர் அடிக்கும். சரியா? இது காரணம் என்னென்னா நம்ம வந்து அந்த மாதிரி டேரெக்டாக அதில் கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், இந்த இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஸோ அந்த நம்பர் மட்டும்தான் இங்கே இருக்கணும். அப்படி மட்டும்தான், அப்படி இருந்தால் தான் அந்த சர்வர் வந்து கனெக்ட் ஆகும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒரு Database வந்து PHP யோட கனெக்ட் பண்ணக்கூடிய மெத்தட். இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து எப்படி வந்து உள்ளே கனெக்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ இதுதான் ரொம்ப பேஸு. எல்லா அதாவது PHP யோடைய Database ஐ கனெக்ட் பண்ணுறதுக்கு பேஸ் கோடே இதுதான். அதனால் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னா MySQLi கனெக்ட்னு கொடுத்துட்டு அந்த Database ஓட நேம், சாரி அந்த சர்வரோட name, user name, password and Database ஓட நேமை நம்ம இங்கே வந்து கொடுத்துட்றோம். ஸோ கொடுத்த உடனே அது என்ன செய்கிறேன், இந்த வேரியபிளில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அப்போ இது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ரன் ஆகும். இன்கேஸ் ஏதாவது எரர் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எரர் வந்து காட்டிடும். ஸோ அதுக்கப்புறமா என்ன செய்கிறோம் அப்படின்னா கொரியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இப்போ நம்ம நிறைய கொரிஸை பற்றி நம்ம போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி எஸ்கியூ லைட்லேயும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த கொரி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரன் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த இடம். ஸோ இந்த இடம் இந்த இதுக்குள்ளே தான் நீங்கள் என்ன செய்யணும்னா கொரியை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு ஸோ அப்போ இதை கொடுத்ததை அப்படியே ரன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்டேட்மெண்ட். இந்த MySQLi underscore கொரி அப்படின்னு கொடுத்தீங்கனால என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த கொரி வந்து என்ன செஞ்சிடும், இந்த கொரி மீன்ஸ் இந்த இது வந்து என்ன செய்யும், எக்ஸிக்யூட் ஆகும். எக்ஸிக்யூட் ஆகி அதில் வந்து வரக்கூடிய ரிசல்ட்டை எதில் ஸ்டோர் பண்ணணும்னா இந்த டாலர் ரிசல்ட் அப்படிங்கிற இந்த வேரியபிளை போய் என்ன செஞ்சிடும், ஸ்டோர் பண்ணிடும். நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு டெலிட் ஃப்ரம் ப்ராடக்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா உடனே அந்த டேபிளே டெலிட் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இதில் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து அந்த MySQLi query அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை. ஸோ இந்த ஃபங்க்ஷன், ஐ மீன் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணும், கொரியை எக்ஸிக்யூட் பண்ணும். நெக்ஸ்ட் என்னன்னா இது என்னது ஒயில் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குன்னா இது வந்து லூப் கான்செப்டில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை பற்றி பைத்தான்லேயே நிறைய நம்ம வந்து இந்த ஒயில் எப்படி ஒர்க் ஆகும் அதை பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் இதோட இம்பார்ட்டன்ஸ் PHPயில் இந்த ப்ரோக்ராமிங் அடிப்படையான விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். அது வரும்போது இதெல்லாம் எதுக்காக அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு வர்றேன். இப்போ என்னென்னா அடுத்து இப்போ ரிசல்ட்டில் என்ன இருக்கும்னா மொத்தமாக இதுலேருந்து வரக்கூடிய ரிசல்ட் ப்ராடக்ட்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு ரெண்டு மூணு நாலு ரெக்கார்டை நம்ம இன்சர்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இன்சர்ட் பண்ண எல்லா ரெக்கார்டுமே எதில் இருக்கும் அப்படின்னா இந்த ரிசல்ட் அப்படிங்கிற இந்த வேரியபிளில் ஸ்டோர் ஆயிருக்கும்னு சொன்னேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரெக்கார்டையும் நம்ம என்ன செய்யணும், எடுக்கிறதுக்கு தான் இந்த command. So MySQLi underscore fetch assoc ஏஎஸ்எஸ்ஓசின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்குள்ளே இந்த வேரியபிள் நேமை கொடுத்துடணும். இப்படி கொடுத்துட்டீங்க என்ன ஆகும்னா ஸோ ஒவ்வொரு ரெக்கார்டாக எடுத்துகிட்டு இந்த இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணும், இந்த டாலர் ரோ அப்படிங்கிற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிடும். இப்போ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமா மொதல் ரெக்கார்டு எடுத்துகிட்டு வந்து உள்ளே வரும். ஸோ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டோல் டாலர் ரோ அப்படின்னு கொடுத்துட்டு ஐடி அப்படின்னு கொடுத்துருக்குறோம். அப்படின்னா ஐடிங்கிற இது வந்து ஃபீல்டோட name and semicolon echo dollar row அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராடக்ட் நேம் அப்படின்னு கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுறோம். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து அந்த ரெக்கார்டு வந்து என்ன செய்யும், ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகும். இதை நான் உங்களுக்கு லைவாக நான் வந்து ஒரு எப்படின்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம இப்போ அந்த அந்த இந்த கோடு ஆல்ரெடி இருக்குது. இதில் போய் ஃபைலில் போய் என்ன செய்கிறேன், நான் வந்து இப்போதைக்கு நான் சேவஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா ஃபைல் நேமில் போயிட்டு என்ன செய்கிறோம், view records sorry view products dot P H P அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவ் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை ஃபுல்லாக நான் என்ன செய்கிறேன், முதல்ல நான் இதை ஃபுல்லாக டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி நான் அந்த ஸ்க்ரீனில் இதுக்கு முந்தின ஸ்க்ரீனில் காட்டினேன் இல்லையா, ஸோ அந்த கோடை அப்படியே இதில் டைப் பண்ணியிருக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இதில் என்ன செய்கிறேன், ஃபைலில் போயிட்டு சேவ் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்ததுக்கப்புறமா இப்போ இந்த பேஜை நம்ம ரீலோட் பண்ணி பார்க்கும்போது அடிஷ்னலாக லோக்கல் ஹோஸ்ட் my store அப்படிங்கிற இந்த இடத்துல போயிட்டு வியூ ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ நம்ம அந்த PHP my admin, அதாவது MySQL கொடுத்த அந்த ரெக்கார்டு எல்லாமே என்ன செஞ்சிருது, ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகிடும். இன்கேஸ் ஏதாவது ரோவோட நேமை நீங்கள் தப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அன்டிஃபைன்ட் அரே கீ அப்படின்னு வரும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ ஓகே, ஸோ நம்ம வந்து ஃபீல்டோட நேமை தவறுதலாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ கரெக்டான ஃபீல்டோட நேமை இதில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டை வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதுதான் வந்து நம்ம PHP எப்படி ரெக்கார்டை நம்ம வியூ பண்ணுறது, ஒரு குறி எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் என்னென்னா இது எப்படி HTML கனெக்ட் பண்ணுறோம்னு பார்ப்போம். இப்போ என்ன செய்கிறேன், இதுக்கு மேலே வந்து எனக்கு டேபிளில் கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், HTML அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அண்ட் அகைன் கெட்டு ஹெட் டேக்கு. இந்த HTML பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் நிறைய போட்டிருப்பேன், அதெல்லாம் லேர்ன் பண்ணிங்கன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாடி டேக் அப்படின்னு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு அகைன் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதில் வழக்கம் போல் கரெக்டாக என்ன செஞ்சுக்கணும், அந்த HTML நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாடிங்கிற டேக்கு கீழே டேபிளை நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ அப்போ என்ன செய்யணும், டேபிள் அப்படின்னு ஒரு கமாண்டர் கோட் இருக்குல்லையா, அந்த டேபிள் அப்படிங்கிற இந்த டேக் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டே இதில் க்ளோஸ் பண்ணும்போது இதுலேயும் டேபிள் அப்படிங்கிறத நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ ஃபஸ்ட்டு ரோவில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஹெட்டிங் இருக்கணும். ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணணும், அந்த ஹெட்டிங் கொண்டு வரதுக்கு என்ன செய்கிறோம், முதல் ரோவை ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு தான் வந்து டிஆர் அப்படிங்கிறது. அகெயின் அப்போ ஒரு ரோவை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிறோம். அதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் இந்த மாதிரி கொடுக்கணும். டிடி அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராடக்ட் ஐடின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், டிடின்னு க்ளோஸ் பண்ணுறேன். Again product name and slash T D அப்படின்னு கொடுத்தாச்சு. இப்போ இதை என்ன செய்கிறேன், ஜஸ்ட் இதுதான் வந்து ஒரு ரோ வந்து நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ இப்போ இதை நான் என்ன செய்கிறேன், சேவ் பண்ணிவிட்டு அகெயின் ரீலோட் பண்ணும்போது இந்த மாதிரி வந்துடும். ப்ராடக்ட் ஐடி ப்ராடக்ட் நேம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. இதே சேம் கான்செப்டை தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒயில் அப்படிங்கிற இந்த லூப்புக்குள்ளே நம்ம வந்து செட் பண்ணணும். அதுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த எக்கோ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இதை இந்த லைனை திருப்பி டைப் பண்ணிவிட்டு டபுள் கொட்டேஷனுக்குள்ளே இங்கே என்ன டிஆர்னு கொடுத்தோம்ல அதே மாதிரி இங்கே டிஆரை டபுள் கொட்டேஷனில் கொடுத்து ஒரு செமி கோலன் கொடுக்கணும். கொடுத்துட்டு திருப்பி என்ன பண்ணுங்க, இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு கடைசியில் இந்த ரோவை வச்சுட்டு இதை ஒரு ஸ்லாஷ் அப்படின்னு கொடுத்துக்கணும். ஏன்னா ஓப்பன் பண்ணுறோம், க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் அந்த ஐடியை கொண்டு வரணும். அப்போ அதுக்காக என்ன செய்கிறேன், அகெயின் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், டிடி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து செல்லோட செல் அப்படி உருவாக்குறதுக்கான இது. அகெயின் எக்கோ டிடின்னு கொடுத்துட்டு ஒரு ஸ்லாஷ் டிடி அப்படின்னு கொடுத்தாச்சு. திருப்பி காப்பி பண்ணுங்க. அகெயின் இந்த இடத்துல வந்துட்டு எக்கோ டிடி அண்ட் லாஸ்ட்ல என்ன செய்யணும், அதே மாதிரி ஸ்லாஷ் டிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போ பாருங்க, ஒரு இப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் நல்லா நான் உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அகெயின் ஃபைலில் போயிட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த பேஜை ரீலோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்துருச்சு இல்லையா? இதுதாங்க, இதுதான் நம்ம பேஸு. சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து இதிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு பார்டர் வேணும் அப்படின்னா table border is equal to one அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணிட்டு ரன் பண்ணிங்கன்னா, ஸோ நம்ம வந்து MySQL நம்ம கனெக்ட் பண்ண அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருது, இங்கே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோடை வந்து நீங்கள் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இதுதான் அடிப்படை. இதிலிருந்து நான் ஒவ்வொன்றா அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பேன். அதே நேரத்தில் இதில் இன்னொரு பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா HTML பற்றி இருக்கும், அதே மாதிரி ஜாவா ஸ்கிரிப்டை பற்றி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ லேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது ஏன் அப்போ அதெல்லாம் எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் ஃபைனலாக பண்ணக்கூடிய விஷயத்த நான் முதலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் நிறைய ட்ரை பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இதெல்லாம் எதுக்கு சார் கற்றுக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆப் டெ டெவலப் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் திருப்பி இந்த PHP ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, நோட் பேடில் பொதுவாக ஓப்பன் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆல் ஃபைல்ஸ்ன்னு கொடுத்துட்டு ஆல் ஃபைல்ஸ்ன்னு கொடுத்தா தான் இங்கே PHP ஃபைலை என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அப்போ கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, ஓப்பன் கொடுக்கணும். சரியா? கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து PHP ஃபைலை திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, PHPயையும் MySQL-ஐயும் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PHPயையும் எஸ்கியூலைட்டையும் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.